காதலி போன் அடிக்கிறா. அந்த காதலனோட அப்பா எடுத்துட்டாருப்பா, வயசானவர். அவர் ஏற்கனவே ஆட்டி வியாபாரியா இருந்திருப்பார் போல. அவர் எடுத்தவனே அந்த பிள்ளை சொல்லுது, ஹலோ வினோத் இருக்காரா? இவர், ஏய் எந்த காட்டு முண்டாடி வினோத்துக்குன்னா செரு பிஞ்சு போங்க, போன இடத்துல வெட்டி கந்து வெட்டி போடுவேன் அப்படின்னு சொன்ன அந்த பிள்ளை அழுதுட்டு போன வச்சிருச்சு. இவன் குளிக்க போன வினோத் வேகமா வர்றேன். வந்தவனே பாக்குறேன் காதலியோட போன் கால். அவ அப்பாட்ட கேட்கிறேன், அப்பா போன் நீங்க அட்டன் பண்ணீங்களா? ஆமாடா, அவ எந்த காட்டு முண்டாடா வினோத் வினோத் பேசுறா, நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, உன்னை உரிச்சு போடுவேன். உடனே இவன் போனை எடுத்துட்டு வெளியே போய் பேசுறேன். ஏய் சுமித்ரா. உடனே அந்த பிள்ளை, ஏய் நாயே என்கிட்ட பேசாதடா, உங்க அப்பா இடியட், என்னை போன எடுத்து மோத்தாகமான்னு சொல்றியா. உடனே இவன் சொல்றான் பாரு, வர்ற வெள்ளிக்கிழமை தாயில அவனை போர் தள்ளிடுவேன், வெள்ளிக்கிழமை அவனை கொண்டே வருவேன்.
Oh my God.
இந்த செத்துட்டாங்க. காதலிக்காக பெத்ததாய் தான் போர் தள்ளுறாங்க வந்துட்டாங்க.